Back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படிப்பா இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? என் முட்டி என் கையில் என்ன இருக்குன்னா, சிலவங்களுக்கு வந்து எப்போவுமே டிப்ரெஷனாகவே இருப்பாங்க, மன நிம்மதி இல்லை, அழுதுகிட்டே இருப்பாங்க, புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. நான் ஏன் இந்த உலகத்தில் உயிரோட வாழ்கிறேன், எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு நேரத்தில் வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க. இது நீங்கள் வாரத்தில் 8 நாள் இந்த குளிக்க தண்ணியில் சேர்க்க வேண்டாம். வாரத்தில் ஒரு நாள் இந்த ஒரு புடி கல் உப்பை போட்டுட்டு நல்லா நம்ம அந்த கலக்கி விட்டுட்டு தலைவரியாக அந்த தண்ணியை கோரி ஊற்றும் போத நமக்கு இருக்க டென்ஷனு, வருத்தம், வேதனை எல்லாம் படிப்படியாக மாறும். அந்த காலத்தில் நம்ம பாட்டி தாத்தாலாம் சொல்லுவாங்க, இப்போ கடலில் முங்கிட்டு வா, கடலில் முங்கிட்டு வான்னு. இப்போ யாருக்குமே கடலில் முங்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் இந்த பரிகாரம் செஞ்சிங்கன்னா ஏன் அனுபவபூர்வமாக என் வாழ்க்கையில் நடந்ததுக்காக அதனால கொஞ்சம் காலமாக நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். 2 வருஷமாகவே நான் ஒரு மனநலம் சரியில்லாமல் எந்த நேரம் அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு சாப்பிட முடியாத டென்ஷன், அழுது அழுது பல டென்ஷன் பல ஒரி. அப்போ எங்கள் பெரிய அக்கா மூத்த அக்கா சொன்னாங்க, நீ வாரத்தில் 2 நாளோ ஒரு நாளோ எப்போ நீ தலைக்கு குளிப்பியோ ஒரு பிடி கல் உப்பை போட்டு நீ குளி, படிப்படியாக உன்னோட பாரம் குறையும், ஒரு நிவாரணம் உண்டாகும், கண்டிப்பாக உனக்கு இதில் வந்து ஒரு நல்லது நடக்கும், டென்ஷன் குறையும், மனவேதனை குறையும். உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்கள குளிக்க வைக்கும் போத பொடி உப்பு யூஸ் பண்ணக்கூடாது, கல் உப்பை போட்டு நல்லா குளிக்க வச்சு பாருங்களேன். உங்களுக்கும் ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது. சில நேரத்தில் 100 பேர் ஆறுதல் சொன்னாலும் நமக்கு வந்து அந்த ஆறுதலுக்கு வந்து நிவாரணமே கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து மறைக்கப்பட்ட ஒரு ரகசியம். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. நான் கடந்த 2 வருஷமாக இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்போ எப்போ நான் தலைக்கு குளிக்கிறேனோ ஒரு பிடி கல் உப்பை போட்டு நான் குளிப்பேன். கண் திருஷ்டி, எதிரி தொல்லை, போறாம இந்த உப்பு வந்து தலையில பட்டு அப்படியே பாதத்தில் விழும் பார்த்தீங்களா, அடுத்தவங்க கண் திருஷ்டி நம்ம அதில் பட்டு இருந்ததுன்னா அதை தண்ணியோட கரைஞ்சி நம்ம பாதத்தில் வந்து அந்த காவாயில போகும்போது அதுக்கு பரிகாரம். இதை நீங்கள் எத்தனை பேர் நம்புறீங்க எனக்கு தெரியாது. நீங்கள் நம்புறீங்க நம்பாதீங்க, நீங்கள் உங்களை செய்றீங்களோ செய்யலையோ, இதுதான் உண்மை, சரிங்களா? எங்கள் அம்மா சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது. என் குடும்பத்தில் கொஞ்சம் நாளாகவே கண்ணடி கல்லடி எல்லாம் பட்டு பல பிரச்சனை. நான் இப்போ கொஞ்சம் காலமாகவே இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு எங்கள் அக்கா சொன்ன ரகசியத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்போவாவது ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க, ரொம்ப உங்களுக்கு முடியவே முடியல, உங்கள் பக்கத்தில் உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற ஆள் இல்லைன்னா நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த நேரம் வந்து குளிக்கிறதுக்கு நேரம் இல்லைனாலும் ஒரு கப்பில் ஒரு கப்பு தண்ணி எடுங்க, அது இவ்வளோ கல்லுப்பை போட்டு நல்லா மூஞ்ச கழுவுங்க, கையை கழுவுங்க, காலை கழுவுங்க. நீங்கள் டவல் எடுத்து துடைக்கிறதுக்குள்ள உங்களுக்கு இருந்த பாரம், வருத்தம், வேதனை எல்லாம் காணாமல் போகும். இது சத்தியம், இதை நீங்கள் நம்பியே ஆகணும். அதனால் நான் இப்போ வந்து குளிக்கிற வெந்நீரில் வந்து கலக்கிட்டேன். நான் குளிச்சுட்டு வரேன், சரிங்களா?
நம்மளை நம்மளே பாதுகாக்கிற சின்ன சின்ன குறிப்புகள் இதெல்லாம், நன்மைகள். உண்மை தெரியுமா, நிறைய இடத்துல குழந்தை வந்து அழுதா சூடம் சுற்றி போடுவாங்க. ஆனால் நான் வந்து பேத்தி அழும்போது என்ன தெரியுமா செய்வேன், கல் உப்பு எடுத்து தலையிலேருந்து உச்சங்கால் வரைக்கும் தடவிட்டு லெஃப்ட் கையில் கொண்டு அந்த பைப்பை திறந்து விட்டுட்டு வந்தால் 10 நிமிஷத்தில் அந்த குழந்தை அளவு நிப்பாட்டுவோம். இது உப்புல மறைக்கப்பட்ட ரகசியம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த காலகட்டத்தில் தெரிஞ்சவங்களும் தெரியாத மாதிரி இருக்கீங்க, ஏன்னு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்க இதை. இப்போ குழம்பி போய் இருக்கேன். 2 பிள்ளைங்களை குறித்து எனக்கு பல டென்ஷன், பல வருத்தம். அழுது அழுது கண்ணில் கண்ணீரும் தீர்ந்து போச்சு, உடம்புக்கும் முடியாமல் போச்சு. சரி, நம்ம கடவுள் விட்ட வழின்னு சொல்லி குளிக்கிற வாளி தண்ணியில் கல் உப்பை போட்டு குளிக்க ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்குலாம் இந்த மாதிரி பதிவுலாம் பிடிக்குமா பிடிக்காது எனக்கு தெரியாது. பிடிச்சா ஏற்றுக்கோங்க, பிடிக்கலன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. யாரையும் யாரும் ஃபோர்ஸ் பண்ணுறது இல்லை. பாருங்கடா, குளிச்சுட்டு வந்துட்டேன். அந்த உப்பு தண்ணி வச்சு ஃபேஸ் வாஷ் தான் பண்ணேன். என் முகம் மிந்தி எப்படி பால் அடைஞ்சி போய் பீடை பிடிச்ச மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள், உப்பு தண்ணி வச்சு கழுவுனால எனக்குள்ளே ஏதோ ஒரு நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் மாதிரி ஆகுது. கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். இது ஒன்றுக்காக தான் சொல்கிறேன். உங்களை கிண்டல் விளையாட்டுன்னு நினச்சா இது நீங்கள் செய்யாதீங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் சொல்கிறதுல ஒன்று ஒன்று 100க்கு 100 உண்மை. நான் சொல்கிற பொய்யா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் உங்கள் மாமியார், அம்மா, தாத்தா, பாட்டி இருப்போம், அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. அந்த காலத்தில் எல்லாரும் சொல்கிறப்ப கடலில் முங்கு கடலில் முங்குன்னு. இப்போ யாரும் கடலில் முங்குறது இல்லை. இல்லை பணம் கட்டி ஸ்விம்மிங் பூலில் போய் முங்குறோம். ரொம்ப நம்மளே விலை கொடுத்து வாங்குறோம். நம்ம நல்லா இருந்தாலும் ஊரே ஏசுவோம், கெட்டு போனாலும் ஊரே பேசுவோம். நம்ம நமக்காக வாழ்ந்து நம்ம நல்லா இருந்தால் நம்ம குடும்பத்துக்கு நல்லது. அதனால தான் இந்த டிப். இந்த மாதிரி குளித்த உடனே முகத்தை இப்படி பாலாடையை போடக்கூடாது பெண்கள். அதுக்காக என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம திருநீர் இட இட நம்ம தீய இதை அனைத்து ஓடும். ஒருத்தர் நம்மளை வெட்ட வராரு, அடிக்க வராரு, சண்டை போட வரோன்னா நம்ம திருநீரை பார்த்து நம்மளை தலை குனிஞ்சு போவார். இது எத்தனை பேர் நம்புறேன்னு சொல்லுங்கள். இப்போ இந்த காலகட்டத்தில் யாருமே குங்குமம் யூஸ் பண்ணுறது இல்லை, எல்லாருமே ஸ்டிக்கர் போட்டு தான் யூஸ் பண்ணுறோம். நம்ம பெண்கள் வந்து ஒரு துள்ளியாவது நம்ம நெத்தியில் வந்து குங்குமம் வச்சா மகாலட்சுமி வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவா. தாலி பாக்கியம், சுமங்கலி பாக்கியம், எல்லா பாக்கியமும் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நெத்தியில் வந்து இந்த குங்குமம் வைக்கிற பழக்கம் எல்லாம் இன்னும் ஆரம்பிச்சுக்கோங்க. நான் என் நன்மைக்காக சொல்லலை, உங்கள் நன்மைக்காக சொல்கிறேன். நான் என்னென்ன ஃபாலோ பண்ணுறேன், திருநீரை கண்டிப்பாக வைங்க. இந்த காலத்தில் நிறைய பேர் வீட்டில் இருக்கும்போது திருநீர் வச்சுக்கிறாங்க, வெளியே போகும்போது திருநீரை தொடச்சிட்டு போகிறாங்க. அது எதுக்குன்னு தெரில. சந்தனம் வச்சுக்கோங்க. பெருமாளுக்கு மகாலட்சுமிக்கு சந்தனம் ரொம்ப பிடிக்கும்.
இப்படி பட்ட இட்டவரை பெருமாள் ஏழுமலையான் வெங்கட்ரமணா முருகப்பெருமாள் வந்து வேலோட பாதுகாப்பாராம். இப்போ இந்த முகத்தை இப்படியே விட்டுறக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்காக இல்லை, நம்ம நமக்காக வாழணும். ஒரு பெண் பிள்ளை மகாலட்சுமியாக இருக்கிறது, அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், பெண் கையில் தான் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் வீட்டில் இருக்க லிப்ஸ்டிக் போட மாட்டோம், வெளியே போனால் தான் போடுவோம்னு. ஏன் வீட்டில் இருக்க போட்டால் யாரும் அடிப்பாங்களா? நம்ம எப்போவுமே நல்லா ப்ரெசண்டாவது காட்டணும். கடவுள் நமக்கு கொடுத்த இந்த அழகு வந்து கடவுள் கொடுத்தது. அந்த அழகை நம்மளை இன்னும் கூட்டிக்கணும். 4 பேர் பார்க்கும் போத பாரப்பா அவங்கள பார்த்து நம்ம கடந்து வந்தேன், மூதேவி மாதிரி இல்லாமாலும் மகாலட்சுமி மாதிரி காட்சி தந்தால் அந்த பேர் எடுக்கணும். சிலவங்க நான் பார்த்துருக்கேன், தலையும் வர மாட்டாங்க, கொண்டையை கட்டிக்கிட்டு வீட்டு வேலை வீட்டு வேலைன்னு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. வீட்டு வேலைக்கு மத்தியில் நம்மளும் நம்மளையும் கொஞ்சம் அலங்காரப்படுத்திக்கணும். அதுக்காக தான். இப்போ நீங்கள் கேட்கலாம், நீங்கள் எங்கேயும் போகிறீங்களா? நான் எங்கேயுமே போகல, நான் வீட்டில் தான் இருக்கேன். சாயங்காலம் நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு விளக்கு பொருத்தணும். அதுக்காக நம்ம சாமி முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி நம்ம லக்ஷ்மி கலாச்சாரமாக போகணும். எனக்கு இப்போ பயங்கர உடம்பு சரியில்லை, பயங்கரமாக குளிருது, பயங்கர காய்ச்சல். படுக்கையில் படுத்து கிடந்தா நம்ம வீடு என்னாகும்? நம்ம சாயங்காலத்தில் விளக்கு வைக்கணும், நம்ம வீடு என்னத்துக்காகவும் லக்ஷ்மி வருவாளா? அதெல்லாம் ஆயிரம் இருந்தாலுமே அதை முயற்சி பண்ணி எழுந்து நின்று செய்கிறவள் தான் பெண். அதுதான் சவால் நமக்கு. அது மாதிரி எனக்கு லிப்ஸ்டிக் போடுறது ரொம்ப பிடிக்கும். டார்க் கலர் லிப்ஸ்டிக் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி காஜலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் டெய்லி வந்து காஜலும் வச்சுப்பேன். சொல்லுவாங்களே, கண்ணுக்கு மையழகா கவிதைக்கு பொய்யழகா. இந்த காஜல் போட்டோன்னே இந்த கண்ணில் இருக்க அழகை பாருங்க. இந்த கண்ணில் காஜல் போடல, இது எப்படி இருக்கு பாருங்க. இப்போ நம்ம ரெண்டு கண்ணுலேயும் காஜல் போட்டாச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு வார்த்தை சொன்ன தெரியுங்களா? நம்ம நல்லா இருந்தாலும் ஊர் நம்மள பேசும், கெட்டு போனாலும் ஊர் பேசும். அடுத்தவங்களுக்கு பார்க்காத, நமக்கு என்ன நன்மையோ நம்ம அப்படி வாழணும், சரிங்களா? இப்போ முகம் பாருங்க. நீங்கள் நினைக்கலாம் அது க்ரீம் போட்டோம் பவுட்ரு போட்டாலும், பவுட்ரு க்ரீம்லாம் எதுவுமே கிடையாது. வெறும் நம்ம இந்த லிப்ஸ்டிக்கு, இந்த விபூதி, இந்த திருநீர், இந்த குங்குமம், இந்த மை, இவ்வளோதான் என்னோட மேக்கப். வாங்க இப்போ சாமி கும்பிட்டுறலாம். சாமிக்கு நமக்கு இவ்வளோதான் பூ கிடச்சிது. எப்பவும் நிறைய கிடைக்கும்னு இப்போ குறையா தான் கிடச்சிருக்கு. நீங்களாம் தினம் விளக்கு பொருத்துவீங்களா எப்படி சொல்லுங்கள். இப்போ சாமியும் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிடும் போதே எனக்கு ஒரு சின்ன கருத்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அந்த கருத்தை பற்றி சொல்லிடலாம். நமக்கு ஆயிரம் வருத்தம் வேதனை இருந்தனா இவர் காதில் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இவர் காதுலேருந்து மனசுக்கு தான் போகும், ரெண்டாவது காதுக்கு போகாது. இதே நம்ம மனுஷங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள்ட்ட வந்து அன்பாக பழகுற மாதிரி நம்ம வாயிலேருந்து நான் வார்த்தையை பிடுங்குவாங்க. நம்மளும் நம்மள்ட்ட அக்கறையாக பேசுகிறாங்க, நம்மளும் சொல்லியிருப்போம், சொல்லணும் இல்லை. நம்ம ஒன்றை சொல்லியிருந்தா அவங்க ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி சொல்கிறவங்கள்ட்ட நாளாக சொல்லுவாங்க, சரிங்களா? அது கேட்குறவங்களாவது நம்மள்ட்ட வந்து என்னன்னு கேட்க மாட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் கோர்ட்டுக்கு போனாலுமே நம்ம விசாரிக்கிறாங்க, நீ என்ன திருடினியா திருடலையா, நீ கொலை பண்ணியா பண்ணலையா, இது நமக்கு கேட்க மாட்டாங்க.
பொய் பொய் தான் என்றைக்கு இருந்தாலுமே. ஆனால் பொய்க்கு வந்து பவர் அதிகம், அது வந்து தற்காலிகம், நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் நான் என் லைஃப்பில் நடந்ததை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன நடந்தது, என்ன நடக்கலை, ஏது எப்படின்னு எனக்கு லேட்டாக அறிவு வந்தாலுமே லேட்டாக அறிவு வந்த மாதிரி இருக்குது. அதனால் நம்ம இவர்கிட்ட நம்ம மன வருத்தத்தை வேதனை சொல்லி புலம்பலாம், அழலாம். இவர்கிட்ட சொன்னால் நமக்கு பலம் உண்டு. மனுஷன்கிட்ட சொல்லி அது பெரிய பிரச்சனையாகுது. சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு சேர்லாம் செரிஞ்சிட்டு நமக்கு தெரியாதுப்பான்னு கையை தூக்கிடுறாங்க. என்ன செய்ய, பொய் வந்து ரொம்ப இனிக்கும். நான் சொல்லிட்டு, ஏன்னா நமக்கு நான் இன்றைக்கி ஒரு பொய் சொல்கிறேன், ஒரு தப்பு பண்ணுறேன், எனக்கு மனசாட்சி உறுத்தும். அதனால் வந்து கடவுள் எல்லாரையும் பார்த்துப்பாரு. எங்கள் அம்மா அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அரசு நன்றி கொள்வான் தெய்வம் நின்று கொள்வான்னு. அதான் நல்லது பண்ணுறவங்களும் கடவுள் பார்க்கட்டும், தப்பு பண்ணுறவங்களும் கடவுள் பார்க்கட்டும். நான் இன்னைக்கு கொஞ்சம் மனசு வருத்தம், வேதனை, டிப்ரெஷனாக இருக்கனால ஒரு புலம்பிக்கிட்டே இருக்கேன். எல்லாம் ஆண்டவர் பார்த்துப்பாரு. ஆனால் இன்றைக்கி என்ன ஒரு இது பிரச்சனைனா, நிறைய பொய்க்கு வந்து மனுஷனங்க ஒத்துழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பொய் வந்து சீக்கிரம் வெளுத்துரும், அது கலர் ஸ்ட்ராங் கிடையாது. இப்போ அதெல்லாம் விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா என் முகம் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம உப்பு தண்ணி வச்சு குளித்தோம், காஜல் போட்டிருக்கோம், நெத்தியில் திருநீர் இட்டிருக்கோம். திருநீர் வந்து காலை மாலை கண்டிப்பாக விடுங்க. திருநீர் விட பற்றி யாரும் வெக்கலாம் கவலைலாம் படாதீங்க. திருநீர் இட இட விட யார் பார்த்து என்ன சொல்லுவாங்க, சொல்கிறவங்க சொல்லிவிட்டோம். நமக்கு கவசம் நம்ம திருநீர், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களுமே உங்களுக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கீங்க, மன வருத்தமாக இருக்கீங்க, வேதனையாக இருக்கீங்கன்னா அந்த நேரம் ஒரு பிடி கல் உப்பு போட்டு குளிச்சிருங்க. டென்ஷனெல்லாம் அந்த நிவாரணம் உடனே கிடைக்காது, நமக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும், நமக்கு கொஞ்சம் குட் வைப்ரேஷன் நமக்கு ஃபீல் ஆகும். குளிச்சுட்டு சாமிகிட்ட நம்ம குறைய சொல்லி, அப்பா இல்லை நீ பார்த்துக்கணும். அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துப்பான்னு, எல்லாம் மேலே இருக்கணும் பார்த்துப்பான், என் பக்கத்தில் இருக்கணும் பார்த்துப்பான். இந்த பதிவை இதோட முடிக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக் என்ன கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். எனக்கு கொஞ்சம் அந்த குளிச்சுட்டு வந்த பின்ன, சாமி கும்பிட்ட பின்ன கொஞ்சம் டென்ஷன் குறைஞ்ச மாதிரி இருக்குது. காலந்து கொஞ்சம் மனசுக்கு சரியில்லை, அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்துட்டேன். இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஒரு ஒரு லைக்கும் எனக்கு அவ்வளோ ஒரு ஆறுதலாக பூஸ்டிங்காக இருக்குது. அதனால் லைக் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். பை பை. மீண்டும் நல்ல பதிவு செஞ்சுக்கிறேன். டாட்டா. நான் இப்போது இவ்வளோ நேரம் பேசுனது யார் மனசையும் புண்படுத்தியிருந்தால் தப்பாக நினச்சிக்காதீங்க. உண்மைக்கு பவர் அதிகம், பொய்க்கும் பவர் அதிகம். ஆனால் பொய் வந்து சீக்கிரம் வெளுத்து போகும். அந்த ஒன்றுக்காக தான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிடிக்கலன்னா அடுத்தவங்களை பற்றி நம்ம தப்பு தப்பாக பேசுவோம். ஆனால் இவருக்கு பயந்தாலே இந்த தப்பை நம்ம பண்ண மாட்டோம், சரிங்களா?